முடிவெடுக்க திணறிட்டு இருக்கீங்களா? எந்த ஒரு முடிவையும் உங்களால் எடுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் எப்பவுமே திணறிட்டு தயங்கிட்டே இருக்கீங்களா? அது உங்களோட வாழ்க்கையில் எந்த முடிவும் எடுக்க முடியாமல் உங்களை நகர்த்தவே விடாமல் உங்களோட முடிவு உங்களை பாதிச்சுட்டு இருக்கா? நீங்கள் கரெக்டான முடிவுகளை எடுக்க நான் ஒரு மூணு வழிகளை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபைவ் செகண்ட்ஸ் ரூலை நீங்கள் வந்து கடைப்பிடிங்க. ஃபைவ் செகண்ட்ஸ் ரூல் அப்படின்னா எந்த முடிவாக இருக்கட்டும் ரொம்ப நேரம் எடுக்காதீங்க, ரொம்ப யோசிக்காதீங்க, ஒரு முடிவெடுக்க திணறாதீங்க. சின்னதாக இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் நீங்கள் எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க, மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சு ஜாகிங் போகணுமா அப்படின்னு யோசிச்சுட்டே அரை மணி நேரம் பண்ணிடக்கூடாது. அந்த ஃபைவ் செகண்ட்ஸ்குள்ளே நீங்கள் முடிவு எடுத்து முடிச்சிடணும். இதுதான் ஃபைவ் செகண்ட்ஸ் ரூல். எந்த விஷயமா இருக்கட்டும், எந்த முடிவாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாலும் சீக்கிரமாகவே முடிவு எடுத்துருங்க. ரொம்ப நேரம் உட்காந்து யோசிச்சிங்கன்னா அந்த ஒரு வேலையை உங்களால் பண்ணவே முடியாது. அதுக்கு உங்களுக்கு இந்த ஃபைவ் செகண்ட்ஸ் ரூல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று eighty by twenty percentage rule இருக்குது. இது என்ன அப்படின்னா நீங்கள் இருபது சதவீதம் கரெக்டான முடிவுகளை எடுத்தாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னும் எண்பது சதவீதம் முடிவுகள் தானாகவே கரெக்டாக நடக்கும். ஏன்னா இருபது சதவீத முடிவுகள் தான் உங்களோட வாழ்க்கையில் ரொம்பவுமே தேவையானதாக இருக்கும். அந்த முடிவை நீங்கள் கரெக்டாக எடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்க எண்பது சதவீதமும் இன்னும் ப்ராப்பராக நல்லாவே நடக்கும். எல்லா முடிவுகளையும் இப்படியே உட்காந்து யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப முக்கியமான முடிவுகளை மட்டும் நீங்கள் உட்காந்து யோசிங்க, மீதி இருக்கிறதெல்லாம் ஈஸியாகவே நடக்கும். ரிவர்ஸ் திங்கிங் பண்ணுறது, இப்போ நம்ம இந்த முடிவை எடுக்கிறோம், ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் எப்படி ஆகுமோ அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். Because இப்போ ஒரு முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் அது யூஸாக இல்லை, அந்த முடிவை எடுத்ததே வேஸ்ட்டுன்னு தோன்ற வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கக்கூடாது. இப்போ ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நீங்கள் எடுத்த முடிவு நல்ல முடிவு தான் தோணணும். அந்த மாதிரி ஒரு முடிவை கரெக்டாக நீங்கள் எடுக்கணும். முடிவெடுக்க திணறிட்டு இருக்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நகர்ந்து கொண்டே போக முடியும். நான் சொல்லிக் கொடுத்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல முடிவுகளை எடுத்து நல்ல நிலைமைக்கு மாறுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இதனோட விரிவான வீடியோ நான் உங்களுக்கு கீழே அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். இன்னும் டீட்டெயிலாகவே உங்களுக்கு புரியும்.